அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Afnas Creations. இன்னைக்கு வீடியோவில் ஒரு சூப்பரான மருதாணி டிசைன் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம கோன் மருதாணி கையில் வைக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய டிசைன்ஸ் வந்து போடலாம். இதுவே மருதாணி இலையை ஃப்ரெஷ்ஷாக பறித்து அது கூட சில இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணி மருதாணி அரைச்சி வைக்கும்போது கோனில் போடுற மாதிரி அந்தளவுக்கு டிசைன்ஸ் போட முடியாது. ஆனால் இந்த டிசைனை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு க்ளூ எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த க்ளூ வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபெவிகால் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பழைய Tape Recorder கேசட்டுடைய ரீல் தான் நான் எடுத்திருக்கேன். மேபி 2K கிட்ஸ்க்குலாம் இந்த ரீல்ஸ்னால் என்னன்னு தெரியாமல் இருக்கும். ஆனால் 90s kids எல்லாத்துக்குமே இந்த Tape Recorder கேசட்டுடைய ரீல்ஸ் பற்றி தெரியும். 90s kids யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெட் ஹார்ட் கமெண்ட்ல கொடுங்க. 2K கிட்ஸாக இருந்தால் பர்பிள் ஹார்ட் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஆப் பற்றி பார்க்கலாம். This video is sponsored by BuyMote shopping app. BuyMote e-shopping application is one of the online shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள்லேருந்து உங்கள் ஹோம் நீட்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் நிறைய கேட்டகரிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அண்ட் இந்த app Play Store and App Store ரெண்டுத்துலையுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்புடைய லிங்க் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ரீல்ஸுடைய டிப்பில் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய விரலில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறமா இது அப்படியே பிடிச்சு இந்த மாதிரி சுற்றுங்க. வீடியோவில் பார்க்குற மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரே இடத்துல ரெண்டு தடவை சுற்றி எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் சுற்ற ஆரம்பிக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கேப் விட்டு சுற்றிக்கலாம். ரொம்ப டைட்டாக சுற்ற வேண்டாம், ரொம்ப லூஸாகவும் சுற்றக்கூடாது. உங்கள் விரலில் நீங்கள் சுற்றும் போது எந்த அளவுக்கு உங்களுக்கு டைட் கரெக்டாக இருக்குன்னு தோணுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. நம்ம மருதாணி வைக்கிறோம் இல்லையா, அது வந்து அந்த ரீல் சுற்றுற இடத்துக்குள்ளே போகாமல் இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போது சுற்றி முடிச்சதுக்கப்புறமா இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிசர் வச்சு இந்த மாதிரி டிப்பை வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அந்த டிப்பில் மறுபடியும் கொஞ்சமாக கம் அப்ளை பண்ணி அப்படியே ஒட்டி விட்டுருங்க. ரீல் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மருதாணி மேலே வச்சுட்டு இதே மாதிரியே எல்லா விரல்கள்லையும் சுற்றி எடுத்துக்கணும். இப்போ எனக்கு என் குட்டி நாத்தனார் தான் மருதாணி வச்சு விட்டுட்ருக்கா. அவளுக்கு மருதாணினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மருதாணி பேயின்னு கூட சொல்லலாம். என்னுடைய கிட்ஸும் இவ்வளோ மாதிரியே தான். என் கிட்ஸுக்குமே மருதாணினா ரொம்ப பிடிக்கும். இவங்க எல்லாரையுமே வந்து மருதாணி பேய்கள்னே சொல்லலாம். இப்போ டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 o'clock ஆகுது. மதியானம் 3 o'clock இல்லைங்க, நடு ராத்திரி 3 o'clock ஆகுது. என்னுடைய கிட்ஸ் அதுக்கப்புறம் என் தங்கச்சி எல்லாருக்குமே மருதாணி போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நானும் என் குட்டி நாத்தனாரும் இப்போ மருதாணி போட போகிறோம். நான் மருதாணி போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு மருதாணி போட்டு விட்டு அதுலேயே நம்மளுக்கு டைம் போயிடும். நமக்கு மருதாணி வைக்கணும் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஆகிடும். அதனால நான் போடுறதே கிடையாது. இப்போ ரொம்ப நாள் கழித்து நான் மருதாணி போட போகிறேன். லாஸ்ட்டாக நான் மருதாணி போட்ட வீடியோ நான் நம்ம சேனல்லேயே அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோக்கு நீங்கள் நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க.
அதுக்கு ரொம்ப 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 thanks. அதே மாதிரி இந்த வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதோட அவுட்கம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுவீங்க. எனக்கு இவ்வளோ அழகாக ரீல் சுற்றி இந்த மருதாணி போட்டு விட்டதுக்கு என் குட்டி நாத்தனாருக்கு இந்த வீடியோ மூலியமாக ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். இதே மாதிரியே எல்லா விரல்கள்லையும் ரீல் சுற்றினதுக்கப்புறமா அந்த விரல்கள் அந்த ரீல் சுற்றி இருக்கீங்க இல்லையா, அது ஃபுல்லாக மருதாணி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி டிசைன் வந்து என் கையில் வச்சுக்கிட்டேன். இப்போ நாங்கள் மருதாணி வச்சு முடிக்கும்போது கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 4 மணி ஆயிடுச்சு. ஸோ விடிஞ்சே விடிஞ்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு 3லேருந்து 3.5 மணி நேரம் தான் நான் கையில் வந்து மருதாணியே வச்சுருந்தேன். ஏன்னா ரொம்ப லேட்டாக தான் வச்சேன். ஸோ காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் மருதாணி காயறதுக்கு முன்னாடியே நான் வந்து எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் மருதாணி காயவே இல்லை பாருங்கள். இப்போ நான் இந்த Reels எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு சூப்பராக இந்த டிசைன் வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். Reels சுத்தாத இடத்துல அந்த கேப் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல பாருங்கள் மருதாணி ரொம்ப அழகாக செவந்து சூப்பராக இருக்குது. இந்த ரீல்ஸை நீங்கள் பிரித்து எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் இதை Reuse கூட பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காய வச்சு வச்சுருங்க, மறுபடியும் கூட நீங்கள் Reuse பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஃபைனல் அவுட்கம் அண்ட் எங்கள் வீட்டில் யாரெல்லாம் மருதாணி போட்டிருந்தாங்க அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். மருதாணி போடணும் அப்படின்னா மட்டும் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு எல்லாரும் வந்துடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து மருதாணி போட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுல ஒரு தனி சந்தோஷம்தான். உங்களுக்கும் எங்களை மாதிரியே மருதாணி போட்டுக்கிறது ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி Reels உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த டிசைனை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.